வணக்கம். தாம்பரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் தீர்வாயம் 1434ஆம் பசலி ஆண்டு வருவாய் தீர்வாயம் ஐமா பந்தி தீர்வாய 3 நாட்கள் நடைபெற்ற மொத்தம் 494 பொதுமக்கள் மனுக்களில் உடனே தீர்வு காணப்பட்டு 73 பேருக்கு சான்றிதழ் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா அவர்கள் வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் தீர்வாயம் 1434ஆம் பசலி ஆண்டு வருவாய் தீர்வாயம் ஐமா பந்தி தீர்வாய அலுவலர் என். முரளி தலைமையில் 3 நாட்கள் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா அவர்கள் கலந்து துவக்கி வைத்தார். மே 14ஆம் தேதி முதலாம் நாளான புலிகோரடி, கடப்பேரி, தாம்பரம், பெருங்களத்தூர், முடிச்சூர், பீர்க்கங்காரணை, இரும்புலியூர், திருவஞ்சேரி. மே 15ஆம் தேதி இரண்டாம் நாளான நேற்று நடைபெற்ற ஐமா பந்தியில் சேலையூர், சிட்டலப்பாக்கம், செம்பாக்கம், ராஜ்கீழ்ப்பாக்கம், கௌரிவாக்கம், மாடம்பாக்கம், கஸ்பாபுரம், வெங்கம்பாக்கம், அகரம்தென், கோவிலஞ்சேரி, மதுரப்பாக்கம், மூலச்சேரி ஆகிய 2 நாள் பொதுமக்கள் மனுக்களை தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா அவர்களிடம் வழங்கினார்கள். மே 16ஆம் தேதி கடைசி நாளான இன்று நன்மங்கலம், கோவிலம்பாக்கம், மேடவாக்கம், பெரும்பாக்கம், ஒட்டியம்பாக்கம், அரசன், கழனி, சித்தாலம்பாக்கம், வேங்கைவாசல் ஆகிய பகுதிகளில் இருந்து பொதுமக்கள் கோரிக்கை மனுக்களை சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் அவர்களிடம் பொதுமக்கள் வழங்கினர். இந்த 3 நாள் நடைபெற்ற ஐமா பந்தியில் பட்டா, பட்டா பெயர் மாற்றம், ரேஷன் கார்டு, அரசின் உதவித்தொகை, சான்றிதழ் பெயர் மாற்றம் உள்ளிட்டவை போன்ற பல்வேறு கோரிக்கை மொத்தம் 494 மனுக்கள் பொதுமக்கள் வழங்கினார்கள். 3 நாட்கள் பொதுமக்களிடம் இருந்து பெறப்பட்ட பல்வேறு கோரிக்கை மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டு தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா அவர்கள் பொதுமக்களுக்கு முதல் பட்டதாரி சான்று, 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்று, இருப்பிட சான்று, மைனாரிட்டி சான்று, மணமாகவில்லை வருமானம் சான்று, உறவு முறை சான்று, ஒருங்கிணைந்த சான்று, ஓபிசி சான்று, வருமான சான்று, முழுப்புலம் பட்டா, உட்பிரிவு பட்டா, வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்ட சான்றிதழ்களை 73 பயனாளிகளுக்கு வழங்கினார். மேலும் மனுக்களுக்கு அதிகாரிகளிடம் விரைவில் தீர்வு காணப்பட்டு பொதுமக்களிடம் வழங்கப்படும் என்று தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா அவர்கள் உறுதியளித்தார். இந்த நிகழ்வில் வட்டாட்சியர் ஆர். ராஜேந்திரன், மாமன்ற உறுப்பினர்கள், வட்டாட்சியர், வருவாய் அலுவலர்கள், கிராம நிர்வாகி அலுவலர்கள், பகுதி கழக தோழர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.